உனக்கு வந்த பொண்ணாளா அன்னைக்கு எனக்கு பல ஜாதி வேப்ப மரம். அந்த பரமசிவ கோயிலுக்கா நாங்க பால் கொண்டு எப்பகையில உங்க பாலை பழுதுன்னா சண்டாளப்பாய் இவ்வளவு உங்களுக்கு வந்த பாண்டியருக்கு சேதமுமா. இந்த பாவி மணவாடியா அந்த பகலான கோயிலெல்லாம் எனக்கு தெக்கால வீதியிலையும் என்னை தேடா வளர்த்துட்டு தேவார பாருங்க அம்மா. இவற்ற பொண்ணாளுக்கா அன்னைக்கு தேனு வந்து பருண்டு. என்ன தேடுந்தாயா அன்னைக்கு தான் இருந்தா அந்த தேனுக்கார செட்டிக்கிட்ட அந்த தேனை விலை மதிப்பான். நீ பெற்ற பொண்ணாளுக்கா அன்னைக்கு எனக்கு தேகிட்ட அதை கொடையுமா. என்ன தேடுந்தாயா அன்னைக்கு கண் மறைய நாங்க தேவமா தேவமாற உனக்கு வந்த பொண்ணாளா அன்னைக்கு நான் வாடி வரையும். எனக்கு வாங்க எனக்கு வடக்காலே வீதிலையா எனக்கு வாழைகள் வந்து அவிப்பாருண்டு. எனக்கு இன்னைக்கு வளர்த்த தாயார் தான் இருந்தா எனக்கு வளையலு கொடையும்பா. உனக்கு வந்த பொண்ணாளா அன்னைக்கு எனக்கு வலிக்காத போடியும்பா. இன்னைக்கு எனக்கு வரண கிளுகிழப்பா என்ன தேடிய சீமானே உனக்கு வந்த பொண்ணாளா அன்னைக்கு எனக்கு வாக்கு எடுக்கும் கண்ணாடியா. உங்ககிட்ட நான் வாக்கப்பட்டு நான் வந்த நாளா உங்ககிட்ட நான் வரனே கால் கேட்டேன். சண்டாள பாவி நான் வாக்கெடுக்கும் சீப்பு கேட்டேங்க. உங்ககிட்ட நான் வாக்கப்பட்டு நான் வந்த நாளா எனக்கு வாக்க பிரியலைய சண்டாளப்பா இவ்வளவு நீங்க வச்ச வரும் முன்னா திருளைய. அப்படி.